இன்னொன்று சொல்றார் எனக்கு திறமை இல்லைங்கிறார் திறமை மெற்றி பேசுவதற்கு அவருக்கு அறிகுறி இல்லை ஒரு சாதாரண கிளை செயலாளர் இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் அதுதான் திறமை உங்களுடைய தந்தையினுடைய அடையாளத்தை வைத்து பதவி வருவதெல்லாம் திறமை அல்ல உங்க அப்பா திரு கருணாநிதி அவர்கள் அடையாளத்தை வைத்து தான் நீங்க அரசியலிலே முதலமைச்சராக இருக்கிறீங்க திமுக கட்சி தலைவராக இருக்கிறீங்க நான் அப்படியல்ல ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து இலைக்கழக செயலாளர் ஒன்றிய பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் அப்புறம் தான் மாநில பொறுப்பாளர் அப்புறம் தான் பொதுச் செயலாளர் அதேபோல சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்புறம் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயி இப்படி எவ்வளவு உயர்ந்த பதவி பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் உங்களை போல் அடையாளம் உங்களுடைய அப்பா காட்டிய அடையாளத்தின் வாயிலாகத்தான் நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீங்க கட்சிக்கு தலைவராயிருக்கிறீங்க இருக்கிறீங்க உதயநிதி அவர்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையிலே பதவி கொடுத்திருக்கிறீங்க அவர் என்ன மிசா சட்டத்தில் உள்ள போயிட்டு வந்தவரா போராட்டத்தில் திமுக போராட்டத்தில் எத்தனை முறை கலந்து சிலை சென்றவர் ஒன்றுமே கிடையாது திரு கருணாநிதியுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் இது ஒரே ஒரு அடையாளம்தான் இந்த அடையாளத்தை வைத்து தான் சட்டமன்ற உறுப்பினராக்கியிருக்கிறீங்க அமைச்சரா இப்படி துணை முதலமைச்சராக்கிருக்கிறீங்க ஏன் அந்த கட்சியில் வேற யாருமே உழைத்தவர் இல்லையா விசா சட்டத்தில் யாரும் போகவில்லையா அப்படிப்பட்டவர்கள் ஓரங்கட்டப்பட்ட கட்சிதான் திமுக கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்றுதான் ஜனநாயக கட்சி ஒரு சாதாரண தொண்டன் கூட உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் ஒரே கட்சி அதிமுக திமுக தான்